ஹே கைஸ், இந்த இதில் ஃப்ரெஷ்ஷான பால் வேண்ட பண்ணைக்கு வந்திருக்கிறோம். இது எந்த இடம் அப்பா?
Arnouville.
ஆ, அருணோவில்ன்ற இடத்துல.
எங்கட வீட்டுல இருந்து ஒரு அரை மணி நேரம்.
எங்கே வலிக்கிட போனாலும் இதுகள் இப்படித்தான். இதுகளை கொண்டு திரியிறதுல உள்ள கரைச்சல் இதுதான். சரியா டெஸ்டினேஷன் வந்து இறங்கியாச்சு, நித்திரையா கிடக்குது.
சரி, நீங்கள் வெளியில இருக்க அடுத்து காட்டுங்க. அந்த காகம் எல்லாம் நிக்குது.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் காகம், நாட்டு நாய், நாட்டு நாய் எங்கட எங்கட ஊர் நாய், எங்கட அந்த பண்ணனை வீட்டில் வளர்க்குற மாதிரி நாய்.
காகம், ஆடு, கோழி, மாடு.
இந்த அந்த இது இல்லாமல் உள்ள நாய், ஆடு, ஆடா அதுவும் வளர்ற ஆடுண்டு எவ்வளோ ஃப்ரீயாக வளருதண்டு. அதாவது எங்கள் வீடு வழியை மேயும் ஆடுகள். அது அங்கே மாடு நிற்கிது. இல்லை அத்தோசியம் போட்டு கிடக்கு, போகல அது போல கிடக்கு. இதுகளுக்கு சாப்பாடு கொடுக்க வேணாக்கா, நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லி கிடக்குது. தொட முயற்சிக்க வேண்டாம். அண்டு கோழி, கோழியப்பா கோழியப்பா கடவுளே. மாமி வீட்டுலேயும் கோழி நிற்கிது. பட் இந்த கோழி முட்டையை மட்டும் ஐயோ சப்பாத்து போட்டு ஹெல்மெட் போட்டு கொண்டுலாம் நிற்கிறோம்.
முட்டை வாங்கிட்டு வாங்க, கோழி முட்டை.
அங்கே
சப்பாத்தி போடல, அது வெள்ளை, அது
தலைக்கு ஹெல்மெட் போட்டு நிற்கிது.
இல்லை இல்லை,
ஓம்பிள்ள வேற மேலே அந்த கொண்டை வச்சிருக்குது. உள்ள போக இயலாது போல கிடக்கு.
இன்னும் உள்ளுக்கு போயிடாது.
போகலாம். இந்தா இது கொம்பு, இது என்ன இது செம்மறியா? இல்லை, எங்களுடைய ஆடுதான், ஆடுதான். பட் அழகான கொம்போட நிற்கிது. அதை பார்க்க எங்கட மேர்சி மாதிரி கிடக்கு கருப்போல. இது வேற கூண்டு போடு கிடக்கு. இவர் கொஞ்சம் டேஞ்சர் போல ஆள். கூண்டுக்க விட்டு கிடக்கு. இந்தா இந்த கூண்டுக்குள்ள நின்று எட்டி பார்க்குறேன். நல்லா இருக்கு. காகம் நிற்கிதப்பா, காகம். You know காகம் இங்கே வந்து இத்தனை வருஷம் காகம் கண்டு கிடக்கு. எங்களோட நாட்டு நாய்கள் நிற்கிது, நார்மலான நாய்கள்.
காகம் சுத்தில கிடக்கு.
ஆ எழும்பிட்டாலே சரியா வெயில் அடிக்குது.
இல்லை, நிலக்க நிப்பாட்டிருக்கலாம், நிலக்க நிப்பாட்டிருக்கலாம்.
ஆ லொக் பண்ணிட்டீங்களா?
லொக் பண்ணிட்டேன்.
ஆ, நாங்கள் இதில் நிற்போம், பிரச்சனை இல்லைங்க. அவைக்கு குட்டி குளம் இருக்கு. நீங்கள் அரௌண்ட் அவுட் பண்ணி மேலே மேலே வெக்கல் அடிக்கி கிடக்கு. ஐயோ, கோ அந்த எங்கட வீட்டில் இந்த கோழி வளர்த்தா வேற நாத்தம், அந்த நாத்தம் எல்லாம் வருது. இத்தனை வருஷத்துக்கு பிறகு அதை ஸ்மெல் பண்ணுறதுக்கு.
கேன் கொண்டு வர பால் கேன் கொண்டு போகிறேன்.
ஆ அட ஓமன், தண்ணி போதில் ஏதாவது கிடக்கே.
தண்ணி போத்துட்டு இருக்கு.
ஒரு லிட்டர் பாலை வேண்டி கொண்டு போவோம். முட்டைகளை தான் வேண்டுவோம். பார்ப்போம் இன்றைக்கு எவ்வளோ ஷாப்பிங் பண்ண முடியுதாண்டு பார்ப்போம்.
வேற ஒரு ஒரு இது ஒரு சின்ன தண்ணி போத்தல் எடுத்துட்டு போமே.
ம் ஒரு சின்ன நான் மொ மொ மொசரில்லா செய்வோம்னு பிளானில் இருக்கிறேன்.
ஆனால் ஒன்றரை லிட்டர் காண
மொசரில்லாவும் செய்து நல்ல பசுப்பா பெரிய கேன் ஏதாவது இருக்கே பாருங்கோ.
இதுதான் கிடக்கு. என்ன ஒன்று இதுக்காக
உண்டை கிடக்கு, ஒரு போத்தில் கிடக்கு.
சரி, இன்னொரு போத்தலாக தண்ணியை போய் நான்
குடிப்போம் குடிப்போம். வெக்க
நோ நோ ஒரு போத்தலாக இருந்தேன்.
சரியா முன்னா இதானே முதல் தரம் வர முன்னா இதம் இல்லாமல் வந்துட்டான். கொஞ்சம் தண்ணி தான் குடிக்க. செம்ம.
எடுங்க பிரச்சனை எடுக்கிறது எடுக்கிறது நோ எடுக்கிறது இல்லை.
ஐயோ பேசினாலும் பயமா இருக்கு.
இந்த ஒரு கோழி பாரு, அந்த கோழி பாரு சண்டை.
இல்லை கழுத்து வட்டி, இஞ்ச கழுத்து வட்டி. இது எங்களோட ஊரில் கழுத்து வட்டி கோழின்னு சொல்கிறது. டிங் டிங்கன்னு போகுது. ஐயோ கழுத்து வட்டி கழுத்து வட்டி. இவ்வளோ காலத்துக்கு பிறகு காண்றேனப்பா கடவுளே. க்ரீம் இருக்காமாப்பா. க்ரீம் ஐம்பது, cream yoghurt, fromage blanc, crème dessert, riz au lait, அம்மா மூஸ் க்ரீம் ஒரு இருபத்தஞ்சி சீர்.
கன தூரமாண்டு இல்லைன்னு கன தூரமாண்டு இல்லை போய்
ஆ சிச்சி வரலாம் அடிக்கடி. பேர் இரு நாலு ரூபா.
ஐயா பார்க்குறது எடுங்க.
ஆ இங்கே பார்க்கல எனக்கு எங்களோட பெரியண்டா இப்படி ஒன்றுலான்னு வேலை செஞ்சுவா பண்ண சங்கம் ஒன்றில் வா க்ரெம் டெசர்ட் டெசர்ட் எல்லாம் விற்கிறாங்க. லந்தியோ சமுதி, அதாவது வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை மட்டும் இருக்குது. சாரி, திங்கள்லேருந்து சனிக்கிழமை மட்டும் ஒன்பது மணிலேருந்து. சூப்பர். நான் பிள்ளைகள்ட்ட இருப்பேன். நம்மளோட நாட்டு நாய் ரொம்ப அழகாக இருக்கு, பார்க்குது.
ம்
எவ்வளவு? பதினாறு ரூபாயா?
ஆறு ரூபாயா? ஆறு ரூபா கொஞ்சம் பரவாயில்லை.
ஆறு ரூபா. சொசந்தி செலவு பரவாயில்ல. என்ன ஒரு முட்டை?
பெரிய முட்டையாக இருக்கு.
ம் நல்ல பெரிய முட்டை. பால் எவ்வளவு எடுத்துடுங்க? ஒரு லிட்டரு ஒன்றரை ஒரு லிட்டர் நூற்றி இருபது ரூபா.
ஒரு ரூபா, ஒன்றரை லிட்டர், ஒரு லிட்டர் வரும். நானும் அப்புறம்
சரி புறம் வருவோம். வந்து பட்டர் கிடக்குதுங்க.
மெஸ்ஸி
சரி எங்களோட பால் வாத்தாச்சு.
மூட்டு ஃபுல்லாக பார்க்குறது.
ப்ளூ
மெஸ்ஸி ஆவா.
அவ்வா. ஆ இவங்கட தான் பாட்டில். ஆ அம்மா நான் நினச்சேன் பாட்டிலும் விற்பனை காக்க மாட்டேன்.
ம்
வாலா முட்டையும் பாலும் வேண்டி இருக்கிறோம் நாங்கள்.
கோழி இந்த முட்டையும் பால்
முட்டையும் பாலும். உங்களை இப்படியே வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இதுதான் தம்ப்நெயில்.
பெரிய இந்த காட்டுக்கிட்ட கோழியெல்லாம் வந்து
கழுத்து வெட்டி பார்த்தனப்பா கடவுளே, கழுத்து வெட்டி. உண்மையா ஊரில் உண்மையாக ஊரில் இந்த அந்த இல்லை இது வள வளர்ப்புக்கு தான் எல்லாம்.
இங்கே இறைச்சி விற்கிறதில்ல போல.
ஊரில் வந்து இந்த நாத்தம் ஒரு மாதிரி குடலை பிடுங்கி கொண்டு வரும். ஆனால் இத்தனை வருஷத்துக்கு பிறகு இந்த இந்த ஸ்மெல் வந்து ஆஃப்டர் லாங் டைம் நல்லா இருக்கு.
ம் பாலை குடிங்க.
சொல்லப்படாது கடவுள் குடிக்கவோ கொண்டு வர நல்லா இருக்குமாப்பா. ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுங்க. என்ன எப்படிங்க
ஏன் இது
தம்ப்நெயிலுக்கு போட வெயிட்டப்பா. ஆனால் சில்லுன்னு இருக்கு, ஃப்ரிட்ஜில் இருந்த பாலோ
அது பழுதா போகாமல் வச்சிருப்பாங்க உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே.
அதெல்லாம் நான் சுற்றி எடுத்துட்டேன்.
ஓகே.